Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
சொல் செயல் அனைத்திலுமே வேகம் காட்டுவீர்கள். அதற்கான பலனையும் உடனே எதிர்பார்ப்பீர்கள். பின்னால் இருந்து கொண்டு குறை சொல்பவர்களையும் உடன் இருந்து கொண்டே துரோகம் செய்பவர்களையும் உங்களுக்கு அறவே பிடிக்காது. அவர்கள் பக்கமே தலை வைத்து படுக்க மாட்டீர்கள். முன் கோபம் கொஞ்சம் அதிகம் இருக்கும், ஆனால் அனாவசியமாக கோபப்பட மாட்டீங்க. உங்களுடைய கோபத்துக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். இது யாரு? இந்த பண்புகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் நீங்களே தான். சிம்மராசி நண்பர்களே, அவ்வளவு அருமையானவர்கள் நீங்கள். உங்கள பெரும்பாலானோருக்கு படித்த படிப்பிற்கும் செய்யும் வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. ஒரு துறைக்காக படிப்பீங்க, இன்னொரு துறையில வேலை செய்வீங்க. அதிகமா நீங்க சுய தொழில் தான் செய்வீங்க. யாருக்கு கீழேயும் நீங்க வேலை செய்ய மாட்டீங்க. ஒண்ணு, ஒரு வேலையில சேர்ந்தா உயர் பதவிகளில் சேர்வீர்கள், அங்க நீங்க தான் ராஜா. இல்லைன்னா சுய தொழில் செய்வீங்க, அங்கேயும் நீங்க தான் ராஜா. இதுதான் சிம்ம ராசி நண்பர்கள். அது மாதிரி எப்பொழுதுமே சில பேரை வச்சுக்கிட்டு வேலை வாங்குற தொழில் தான் நீங்க செய்வீங்க. அது மாதிரி பெயர், பணம், புகழ் ஒன்றாக கிடைக்கும் துறை எதுவோ அந்த துறையில அந்த பதவியை தான் நீங்க தேர்ந்தெடுத்து, இல்லைன்னா கிடைக்கிற வரைக்கும் காத்திருந்து அதில் சேர்ந்துருவீங்க. அது மாதிரி வீரமும் தைரியமும் நிறைந்தவர்கள் சிம்மராசி நண்பர்கள். இருந்த இடத்துல இருந்தே எல்லாத்தையும் ஆட்டி வைப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு துணிச்சலும் அஞ்சா நெஞ்சமும் உங்களிடம் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிற ஒரே ராசி சிம்ம ராசி நண்பர்கள் தான். உங்ககிட்ட தான் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். என்ன இப்படி புகழ்ந்து தள்ளுறீங்களே, ஏதாவது எதிர்பார்த்து இப்படி புகழ்ந்து தள்ளுறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையை சொல்றோம். இது உண்மையா பொய்யா உங்க மனசாட்சிக்கே விட்டுறோம். சரி, இப்படி ஒரு பண்புலாம் இருக்கிற, இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிற, இவ்வளவு நல்லவங்களா இருக்கிற எங்களுக்கு ஏன் இவ்வளவு அடி விழுது? ஏன்னா எந்த அளவுக்கு அடி விழுதோ அந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கணும். அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு அடி விழுந்துட்டு இருக்கு. வாழ்க்கையை வெறுத்து பேசுபவர்கள் எங்க சிம்மராசி நண்பர்கள் பல பேர். எல்லாமே இருக்கு, வீரம் இருக்கு, அன்பு இருக்கு, நல்ல குணம் இருக்கு, தைரியம் இருக்கு, எல்லாத்துலயும் சரியா இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இருக்க வேண்டிய இடம் வேற இடம். நான் இப்ப சொல்ற இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா பெரிய லெவல்ல இருப்பாங்க, பெரிய இடத்துல இருக்கிறாங்க. நான் சொல்றவங்க எல்லாம் அரசியல்ல அதிகமா இருப்பாங்க, பெரிய பெரிய நிறுவனத்துல பெரிய பெரிய உயர் பதவிகள்ல இருப்பாங்க. அப்படி இல்லை என்றால் இவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்திலோ அல்லது தொழிலிலோ இருந்து கொண்டு இருப்பார்கள். அதுதான் இங்க பிரச்சனையே. ரொம்ப வாழ்க்கையில நொந்து போயிருக்கீங்கல்ல, கடன் பிரச்சனையா இருக்குல்ல, மானம் மரியாதைலாம் போய் ஒரு வேலை இல்லாம, பொண்ணு கேட்டா பொண்ணு இல்ல, மாப்பிள்ளை கேட்டா மாப்பிள்ளை இல்ல, பொண்ணு மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கிறாங்க, என்ன வேலை செய்யறாங்க, எதுல வேலை செய்யறாங்க, எந்த நிறுவனத்துல அல்லது தொழில் ஏதாவது சொந்த தொழில் ஏதாவது புண்ணியம் இருக்கா, அவங்க வாழ்க்கையை பார்த்துப்பாங்களா, அல்லது மான மரியாதை ஒரு அக்கம் பக்கத்துல போய் கேட்டா அவங்க குடும்பத்துக்கு இருக்கா, மான மரியாதை எல்லாம் இருக்கு, கௌரவம் இருக்கு, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க. இது எல்லாருக்குமே பொருந்தாது. அதாவது அவரவர்களுடைய கிரக நிலைக்கு ஏற்றது மாதிரி இருக்கும். பெரும்பாலான சிம்மராசி நண்பர்கள் இந்த மாதிரிதான் இருப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்புல, அதாவது நாங்க சிங்கம் மாதிரி இருக்கங்க, ஆனா இருக்கிற சூழ்நிலையில பூனை குட்டியா நாங்க வீட்டுல முடங்கி கிடக்குறோம் அப்படின்னு பல பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கள் இருக்கும் வருத்தத்துல நம்ம மேல கோபமா கமெண்ட் பண்றாங்க. அதுக்கு நம்ம என்னங்க செய்யறது? ஏன்னா நீங்க இருக்கிற இடம் அப்படி, செய்யற செயல் அப்படி, உங்கள் கிரகத்திற்கும் நீங்கள் செய்வதற்கும் முழுமையா வேறுபட்டிருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனை உங்களுக்கு அமைகிறது. இது மாதிரியான பெரிய பெரிய பிரச்சனைகள்ல நீங்க இப்ப சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பெரிய இக்கட்டான சூழ்நிலை குடும்பத்திலையும் சூழ்நிலையிலையும் இருக்கு. மரியாதையே இல்லை, ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. ஒரு இடத்துல போனா மதிக்க மாட்டாங்கிறாங்க. ஒரு சாப்பிடுறியா அல்ல தண்ணி குடிக்கிறியா, நல்லா இருக்கியா, இதை கூட கேட்கறதுக்கு மனசு வர மாட்டாங்க. பொண்ணு எடுத்த இடத்துலயும் அப்படி, மாப்பிள்ளை எடுத்த இடத்துலயும் அப்படி, குடும்பத்திலயும் அப்படி, போன இடத்துலயும் அப்படி, வந்த இடத்துலயும் அப்படி. அது மாதிரியான ஒரு மிகவும் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் தற்போது சிம்மராசி நண்பர்கள் அதிகம் பேர் இருப்பதாக நான் உணர்கிறேன். சரி, இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம், ஒரு நல்ல காலம் வராதா? வருகிறது. நாம ஏற்கனவே விஸ்வரூபம் எடுக்கும் சிம்ம ராசி நண்பர்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோல போய் பாருங்க. உங்களுக்கான கிரக அமைப்புகள் எப்படியெல்லாம் இருக்கிறது, நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் உங்களுடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறுகிறது என்று அந்த வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். அதை போய் பாருங்க. அது மாதிரி இன்னைக்கு உங்களுக்கான இன்னொரு வாய்ப்பும் இருக்கிறது. என்ன வாய்ப்பு? அதைத்தான் நம்ம இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். இப்ப குரு பெயர்ச்சி வரப்போது, வக்ர குரு பெயர்ச்சி. இந்த குரு இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கு எது மாதிரியான தீர்வை கொண்டு வரப்போகிறது, அதுதான் இப்ப முக்கியம். இந்த குரு சாதாரணமா வந்துட்டு போமா, அல்லது பெரிய மாற்றத்தை உருவாக்குமா, இல்ல இருக்கிறது மாதிரிதான் இருப்போமா, இல்ல வேற லெவல் எங்கேயோ போயிட்டடா அப்படின்னு பேசுற அளவுக்கு இருப்போமா? குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். இந்த வேலை, திருமணம், தொழில், பணவரவு, குழந்தை பாக்கியம், இது மாதிரியான அமைப்புகள்லாம் சிறந்து விளங்குறதுக்கு அல்லது நல்ல பலனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பகவானின் அருள் இருந்தால் இது எல்லாம் நன்றாக நடக்கும். மேஷ ராசியில பயணம் செய்யற குரு பகவான் வக்கரகதியில பயணம் செய்ய போகிறார். குரு பகவானின் பார்வை சிம்மம், துலாம், தனுசு ராசிகளின் மீது விழுகிறது. இந்த குருவின் அருளால் சிம்ம ராசி நண்பர்கள் எது மாதிரியான யோகத்தை பெற போறீங்க அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். நல்லா கவனமா கொஞ்சம் கேளுங்க, அலட்சியம் செய்யாதீர்கள். இங்க ஒவ்வொரு வார்த்தையும் நான் சொல்றதில்ல, சித்தர்கள், நமது முன்னோர்கள், அறிவில் ஆக சிறந்த மாபெரும் மனிதர்கள் எழுதிய சூட்சமங்கள், ரகசியங்கள், அதைத்தான் நம்ம இங்க சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் என்னுடைய கருத்து மாதிரியே நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் கேட்கறது இல்லவே இல்லை. இது எல்லாமே ஆக பெரிய மனிதர்கள், மாபெரும் மனிதர்கள் எழுதிய சூட்சமங்களை சரியாக நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அதனால நல்லா கவனமா கேளுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இந்த வீடியோ செய்யலாம், கண்டிப்பா செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் பேசிட்டு இருக்கேன். அதாவது எட்டாவது வீட்டுல குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இதனால திருமணம் உள்ளிட்ட தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல குடும்பத்துல நடக்கும். அது மாதிரி வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை, அவசியமான பொருட்களை வாங்குவீர்கள். அது மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் தீரும். இது ரொம்பவே முக்கியம். ஏன்னா இந்த காலகட்டத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி வருது. அப்ப கணவன் மனைவிக்குள்ள பல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இந்த கணவன் மனைவி. ஏன்னா மூன்றாவது நபருடைய தொடர்பு யாருக்காவது பிரச்சனையை உருவாக்கிவிடும். இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ பேசியிருக்கோம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு. அதாவது முக்கியமா இந்த கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன வரும், அதை எப்படி கையாளணும், எது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், அந்த பிரச்சனைகளுடைய தீவிரம் என்ன, எது மாதிரியான பேராபத்துகள் இருக்கிறது இந்த பிரச்சனையில அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம தெளிவா ராகு கேது பெயர்ச்சிங்கிற வீடியோல நம்ம பேசியிருக்கோம். அந்த வீடியோவை முழுசா போய் பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி இந்த காலகட்டத்துல புத்திர பாக்கியம் ரொம்ப அதிர்ஷ்டமானவர்கள் இந்த சிம்மராசி நண்பர்கள் தற்போது அதிர்ஷ்டமாக புத்திர பாக்கியம் கிடைக்க போகிறது. அது மாதிரி உடல்ல ஆரோக்கியம் மேம்படும். வேலை செய்யற இடத்துல பல பிரச்சனைகளும் மன உளைச்சலும் உண்டாகும். ரொம்ப முக்கியங்க இந்த நேரம் வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் உங்களை அழுத்தணும் அப்படின்னு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகள்லாம் இப்ப உண்டாகும். அது மாதிரி வீட்டுல கூட இது மாதிரியான பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பல பேருடைய தலையீடு உங்க குடும்பத்துல இப்ப ஏற்பட்டிருக்கும். பல பேரு உங்களை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்க இவனை முன்னேறுவாங்களோ, எங்க வாழ்க்கையில நம்மளோட பெரிய ஆளா ஆயிடுவாங்களோ, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா தோத்துறானோ, சந்தோஷம், எங்க நல்லா இருந்துட போறான் அப்படின்னு எல்லாரும் கண்ணும் கருத்துமாக இப்ப உங்க வீட்லயும் உங்க வேலையிலையும் உங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த எதிரிகள், விரோதிகள், துரோகிகள். பல பேர் அவங்களுக்கு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா கெட்ட கெட்ட வார்த்தைகள் கூட அவர்களை திட்டலாம். நீங்க திட்டுவீங்க, ஆனா அதெல்லாம் செய்யாதீங்க, அதெல்லாம் பாவம். உங்களுடைய வளர்ச்சியால அவங்களுக்கு பதிலடி கொடுங்கள். அதனால இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்கள் தொழிலையும் வீட்டிலையும் இருக்கு. இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பா சில தீர்வுகள் இருக்கு, பரிகாரங்கள். அந்த பரிகாரத்தெல்லாம் செய்யுங்க, இந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். முக்கியமா செவ்வாய் வெள்ளிக்கு விளக்கு ஏற்றி வையுங்கள், வீட்டுல சாமி கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை முடிஞ்சா ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த குரு பகவான் சந்தோஷம் அடையணும்னா வியாழக்கிழமையில உண்ணாவிரதம் இருந்து மாலை நேரத்துல நவக்கிரகங்கள் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போய் ஒன்பது முறை நவக்கிரகங்களை சுத்தி கும்பிட்டுட்டு நெய் தீபம் ஏற்றி வந்துட்டு வீட்டுல யாராவது இருந்தாங்கன்னா, அதாவது அக்கா, தங்கச்சி, இல்ல அம்மா, இல்ல நீங்களே பெண்ணாக இருந்தால் வீட்டில் வாசலிலும் வீட்டுல கோலம் போட சொல்லுங்க. அரிசி மாவால் கோலம் போட சொல்லுங்க. சாமி கும்பிடுற இடத்துலயும் அந்த அருகாலையும் கோலம் போட சொல்லுங்க. ஒரு விளக்கை ஏற்றி வையுங்கள். அந்த கோலத்துக்கு நடுவுல ரெண்டு அருகாலுக்கும் அந்த ஓரத்துல ரெண்டு ஓரத்துலயும் ரெண்டு விளக்கு ஏற்றி வைங்க. இந்த அரிசி மாவால் கோலம் போடுவது அவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். அதற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. ஒரு சிறந்த பரிகாரம் கடகராசி நண்பர்களுக்கெல்லாம். இந்த அரிசி மாவால் கோலம் போட்டு நீங்க காலையில எந்திரிச்சு அதை தாண்டி போகும்போதும் அல்லது மாலையில வீட்டுக்கு வரும்போதும் அல்லது சாமி கும்பிட்டு வரும்போதும் ஆயிரம் பேருடைய கண் திருஷ்டிகள், கண்கள் உங்கள் மீது இருக்கும். கெட்ட சக்திகள் உலாவிக் கொண்டிருக்கிறது, அதெல்லாம் உங்க மேல இருக்கும். வயிற்றெரிச்சல், பொறாமை இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த அருகாலை தாண்டியோ அல்லது அந்த கோலத்தை தாண்டியோ நீங்க போகும்போது அனைத்தும் போய்விடும், கண் திருஷ்டி போயிடும். மங்களகரமான நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல நடக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது, எதிர்ப்பு சக்திகள் அங்க இல்ல வீட்டுல. அதனால இந்த கோலம் போட்டீங்கன்னா குடும்பத்துக்கு அவ்வளவு நல்லது. பதினாறு செல்வங்களும் கிடைக்கும், மும்மூர்த்திகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். திருமண தடைகள், காரிய தடைகள், அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி பல அற்புதமான சக்திகள் இந்த கோலத்திற்கு இருக்கிறது. அதனால வீட்டுல இருக்கிறவங்கள அல்லது நீங்களே பெண்ணாக இருந்தால் கோலம் போட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு சிறந்த பரிகாரம் கடகராசி நண்பர்களுக்கு. அப்படி உங்களால கோலம் போட முடியல அல்லது அந்த அரிசி மாவு ரெடி பண்ண முடியல அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் அப்படின்னு ஐந்து பெண்கள் இந்த அரிசி கோலமாவை ரெடி பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு விஷயத்தை செய்யல. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் புண்ணியம் தரக்கூடிய அரிசி மாவு கோலத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம வழக்கமா செய்யறது மாதிரி இல்ல, ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து இந்த அரிசி மாவை தயார் பண்ணியிருக்காங்க. அதை வாங்கி நீங்க உங்க குடும்பத்துல உங்க வீட்டுல கோலம் போடுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு இருக்கிறது இந்த அரிசி மாவு கோலத்துக்கு. இல்ல உங்களாலே முடியும், நீங்க செய்யறதுனா முடியும் அப்படின்னா அதையும் செஞ்சு கோலம் விடுங்க. கோலம் விடுவது என்பது மிகவும் புண்ணியம் தரக்கூடிய ஒரு விஷயம். ஆயிரம் பேத்துக்கு நீங்க தான தர்மம் செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ இந்த அரிசி மாவு கோலம் விட்டீங்கன்னா வீட்டுல அதற்கான பலனை நாம் அடைந்து விடலாம். ஏன்னா அவ்வளவு ஜீவராசிகள் அதை சாப்பிடும் போது அந்த பலன் நமக்கு கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மைகள் என்று சொல்வார்கள். முக்கியமா பண வருமானம், பண யோகம் கண்டிப்பா கிடைக்கும். அதுல ஒரு பெரிய அருள் செய்கிறார் பண விஷயத்துல. செல்வங்கள் கொடுப்பதுல குரு பகவானுக்கு நிகர் குரு பகவான் தான். சிம்மராசி நண்பர்கள் இந்த நேரத்துல எவ்வளவு கவலையோட இருந்தாலும் பரவாயில்ல, வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்க பிறந்ததுல இருந்து இப்படி ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு இருந்திருக்காது, வந்திருக்காது. அது எந்த வயசுல இருந்தவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நாற்பத்தி மூணு ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறீங்கன்னா இப்படியான ஒரு வாய்ப்பும் கிரக அமைப்பும் இதுவரை சிம்மராசி நண்பர்களுக்கு ஏற்படவில்லை. பொதுவாகவே சிம்மராசி நண்பர்கள் வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு செல்வீர்கள். ஆனால் இப்போது வந்திருக்கிற கிரகம் பெரிய மன கஷ்டத்திலையும் கடன் கஷ்டத்திலையும் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கொண்டு வந்திருக்கிறார். சரி, பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். இதை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தேவையில்லாத அல்லது வேறு வேறு விஷயங்கள்ல ஈடுபட்டு இந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு நல்ல தொழில் இல்லை, ஒரு நல்ல வேலை இல்லை, அல்லது நல்ல வருமானம் இல்லை, சமுதாயத்துல மரியாதை இல்லை, குடும்பத்திலையும் அல்லது உறவினர்கள்ட்டையும் மதிப்பு இல்லை, இவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்னு குரு பகவான் முடிவு செய்து தற்போது ஒரு அருமையான யோகத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். சிம்மராசி நண்பர்களுக்கு என்ன யோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த மூணு பேரும் குருவை பார்ப்பதாலோ அல்லது இணைந்தாலோ மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். இதுதான் ஜோதிட சாஸ்திரம். அது தவிர குருவும் ராகுவும் சேர்க்கையால சிம்மராசி நண்பர்களுக்கு சில பேருக்கு, அதுல நீங்களும் ஒருத்தரா இருக்கலாம், நான் சொல்றது சில பேருக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டலட்சுமி யோகம் தேடி வந்திருக்கிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, இப்படிதான் உங்க காதுல விழும். அஷ்டலட்சுமி யோகம் சிம்மராசி நண்பர்களை தேடி வந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தை அலட்சியம் செய்யாமல், என்ன கூட அலட்சியப்படுத்துறீங்க, இல்ல என்ன கூட திட்டுங்க, நிறைய பேர் இருக்காங்க அந்த திட்டத்துக்கு, ஓவரா பேசுறான்டா, உருட்டுறான்டா அப்படின்னு. எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா நான் பேசிதான் ஆகணும், உங்களுக்காக நான் பேசுறேன். இந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய ஆட்டத்தை நீங்கள் ஆரம்பித்தே ஆக வேண்டும். ருத்ர தாண்டவத்தை சிம்மராசி நண்பர்கள் ஆடியே ஆக வேண்டும். இனிமே மிரட்டுவீங்க. அஷ்டலட்சுமி யோகம் அவ்வளவு பெரிய யோகம். இந்த அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னா என்னங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதிலட்சுமி, சந்தான லட்சுமி, கஜலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி மற்றும் தைரியலட்சுமி. இந்த யோகங்கள் தற்போது சிம்ம ராசி நண்பர்களுக்கு வந்திருக்கிறது. உங்களது ஆட்டத்தை தொடங்கலாம். யாருக்காகவும் பயப்படாதீங்க, நின்று விளையாடுங்க. எந்த பிரச்சனையையும், எந்த அவமானத்தையும், எந்த அசிங்கத்தையும், எந்த துரோகத்தையும் நீங்க பார்த்து பயப்படாதீங்க. எதிர்த்து நில்லுங்கள். இப்பதான் நீங்க உண்மையிலேயே ஒரு சிங்கமாக மாற வேண்டிய காலகட்டம். அனைத்து பிரச்சனைகளும் உங்களை தேடி வந்தாலும் நின்னு பாருங்க, எதிர்த்து நில்லுங்கள். உங்களுடைய பார்வையாலேயே பல பிரச்சனைகளை நீங்க தீர்க்கலாம். நீங்க எதிர்த்து நின்னாலே போதும், வரட்டும், சமாளிக்கலாம். இந்த உணர்வே போதும், பல பிரச்சனைகளுக்கான தீர்வை உங்களுக்கு கொண்டு வந்துடும். ஒரு தெளிவு கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு தெளிவை நீங்கள் இந்த காலகட்டத்தை உருவாக்குவீர்கள். அது மாதிரி பாக்கியஸ்தானத்துல பயணம் செய்கிறார் குரு பகவான். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல புது தெம்பும் உற்சாகமும் பிறக்கும். இதனால வேலை கிடைக்கும், தொழிலில் வெற்றி கிடைக்கும், வருமானத்தில் பெரிய யோகம் கிடைக்கும். அது மாதிரி உயர்கல்வி படிப்பதில் இருந்த தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது. பங்கு சந்தையில முதலீடு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம். ஆனால் குறைந்த முதலீடு பெரிய லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். கேரளா பக்கம் போனீங்கன்னா லாட்டரி சீட்டு கிடைச்சுன்னா வாங்குங்க, ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கலாம். பங்கு சந்தையில பணம் போடுங்க சொன்ன மாதிரி. அது மாதிரி ஏதாவது ஒரு இடத்த கம்மியான விலையில இருந்துன்னா வாங்கி போடுங்க. அதுல கூட உங்களுடைய அதிர்ஷ்டம் இன்னைக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிற இடம் ஒரு கோடிக்கு கூட விற்பதற்கான வாய்ப்புகள் அமைந்திருக்கிறது. இப்பெல்லாம் திடீர் திடீர்னு விலை ஏறுது. திடீர்னு ஏதாவது அந்த இடத்துல வந்துச்சுன்னா விலை ஏறி போகுது. அப்படி அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது, பயன்படுத்துங்கள். சுப நிகழ்ச்சிகளால் வீடே களை கட்டும். அது மாதிரி உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். உற்சாகமாக நீங்கள் வாழத் தொடங்குவீர்கள். அதாவது சிந்தித்து செயல்பட்டு உழைப்பு உழைப்பு என்று வாழ்க்கையில உழைக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் ஒரு கை பார்த்துடணும், கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும். எல்லா சந்தோஷங்களையும் எல்லா சந்தோஷங்களையும் இந்த உலகத்துல நம்ம அனுபவிக்கணும். அதற்காக நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அத்தனை வெற்றிகளும் உங்கள் காலடியில், அத்தனை பிரச்சனைகளும் உங்கள் காலடியில். அது மாதிரி வியாழக்கிழமையில விரதம் இருந்து குரு பகவானை வணங்குங்கள். பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து சாதனைகளை செய்ய வைப்பார் இந்த குரு பகவான். பாக்கியஸ்தான குருவினால் சகல விதமான நன்மைகளையும் சிம்மராசி நண்பர்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். படிப்பில் இருந்த தடை, வேலையில இருந்த தடை, திருமணத்துல இருந்த தடை, அது மாதிரி குழந்தை பாக்கியத்துல இருந்த தடை, வியாபாரத்துல இருந்த தடை, பயணத்துல இருந்த தடை, பணம் வரவுல இருந்த தடை, அத்தனை தடைகளையும் நீக்கி உங்களுக்கு அருமையான யோகத்தை இந்த காலகட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் குரு பகவான். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வேலையில வந்து ஒரு நல்ல சம்பளத்தை கொடுப்பார், ஒரு நல்ல ப்ரொமோஷனை கொடுப்பார். என்னங்க இருக்கிற வேலையை போயிடுச்சு, இந்த நேரத்துல நல்ல சம்பளம் ப்ரொமோஷன் இல்ல, கவலைப்படாதீங்க. புதிய வேலை பிரம்மாண்டமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் திறமைக்கான வேலையும் வருமானமும் கிடைக்க போகிறது. அதனாலதான் சொல்றேன், வேலையில பெரிய வாய்ப்பு யோகம் இருக்கிறது. குரு வக்ரமடையும் காலத்தில் வேலையில நீங்க அடுத்தவர்களை நம்பாதீங்க, உங்க தொழிலையும் நம்பாதீங்க. நீங்க தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, ஒரு வேலையில இருந்தாலும் சரி, அடுத்தவர்களை நம்பாதீர்கள் இந்த வக்ரமடையும் காலத்துல. அதற்கு பிறகு பார்த்துக்கலாம். நம்பிக்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அங்கதான் துரோகமே நடக்குது. அதனால பொறுத்திருந்து நம்புங்க. அது மாதிரி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற குருவின் பார்வை சிம்ம ராசிக்கு விழுகிறது. அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம். ஒன்பதாம் வீட்டில் குரு ராகு இணைகிறார்கள். அதனாலதான் சொன்னேன், உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் வரப்போகிறது. பட்ட கஷ்டமெல்லாம் தீரும். சொந்த வீடு வாசல் வாங்கலாம். நீங்க எது நினைச்சாலும் நடக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது உங்களுக்கு. குருவின் பார்வையால மன அழுத்தங்கள், மன பிரச்சனைகள் நீங்கும். சகோதரர் சகோதரிகளுக்கு நல்லது நன்மை நடக்கும். உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவர்களுக்கு இது வரைக்கும் திருமணம் ஆகலைன்னா அதெல்லாம் நடக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். மிக அருமையான காலகட்டம். இந்த வக்ர பயிற்சியினால பெரிய பெரிய பாக்கியங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த அசிங்க அவமானம் நீங்கிடும், அவ பெயர் நீங்கிவிடும். உங்களை நல்லவர்கள் என்று திரும்பி வருவார்கள். அசிங்கப்படுத்தினவங்க தப்பா நினைச்சிட்டோம் மன்னிச்சிருங்க வாய் விட்டு உங்களை கேட்பாங்க. அது மாதிரி நீங்க சம்பவம் செய்வீங்க. அனைத்து சிக்கல்களையும் தீர்க்கக்கூடிய தீர்வு உங்களுக்கு இப்போது வருகிறது. ஐந்தாம் இடத்துல குரு பார்வை விழுறதுனால தொழில நீங்க பெரிய லாபத்தை வருமானத்தை பெறப்போகிறீர்கள். ஒரு சுபமான பலனை உங்களுக்கு இந்த ஐந்தாம் இடம் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்துல குரு பகவான் சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நிர்வாக திறமை பளிச்சிடும். அப்படியே களை கட்டுவீங்க. உங்களுடைய பார்வையே அனைவரையும் மிரள வைக்கும். சரி, கரெக்டா இருக்கிறார், தெளிவா இருக்கிறார், நம்ம வேலையை கரெக்டா செய்யும் அப்படின்னு உங்க கூட உங்க கீழே வேலை செய்யறவங்க எல்லாம் மிரளுவாங்க. உங்களது நேர்மையை பார்த்து அவங்க சரியா வேலை செய்வாங்க. உங்களுடைய திறமை பளிச்சிடும். அரசால ஆதாயம் உண்டாகும். ஆனா சில பல கணக்குகளை நீங்க கவனமா பின்பற்றுங்க. வாடிக்கையாளர்கள் வந்து குவிவாங்க. நீங்க எந்த வேலை செய்தாலும் சரி, ஒருவருக்கு வேலை செய்து கொடுத்தாலும் அல்லது நீங்க சுய தொழில் செஞ்சாலும் உங்களுக்காகவே வாடிக்கையாளர்கள் குவிவார்கள். அது மாதிரி இந்த காலகட்டத்துல அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்துல வக்ரகதியில செல்றார். என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சீக்கிரம் முடிப்பீங்க, வேகமாக செய்வீங்க. அது மாதிரி பண வரவுக்கு அதிக அதிக வாய்ப்பு உண்டு. பணம் கொட்டும். பரணி நட்சத்திரத்தில் வக்ரகதியானா பரணி ஆழ்வார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால செல்வாக்கு அதிகரிக்கும், சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். அது மாதிரி வியாபாரிகள்லாம் தொழில புத்துணர்ச்சி அடைவார்கள். பரபரப்பா வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. உற்சாகமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் வேலை செய்யறதுல. ஏன்னா வாடிக்கையாளர்கள் குவிவீர்கள். புது புது விஷயங்களை நீங்கள் செய்வீர்கள் உங்க தொழில. அது மாதிரி பெரிய பெரிய முதலீடெல்லாம் போட்டு தற்போது தொழிலை சீர் செய்வீர்கள் வருமானத்திற்கு ஏற்றார் போல. போட்டியாளர்கள் உங்களை கண்டு விலகி ஓடுவார்கள். போட்டிக்காகவே ஒருத்தன் உங்க பக்கத்துல கடை போடுந்தானா அல்லது ஆபீஸ் போடுந்தானா உங்க தொழிலை ஆரம்பிச்சிருந்தானா அவெல்லாம் பறந்து ஓடுவான், விலகி ஓடி விடுவார்கள். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். ஆனா கோபப்பட்டுறாதீங்க. என்ன யாரும் பணம் கொடுக்கல, தவறாக பேசிவிடாதீர்கள். வர வேண்டிய இடத்துல அந்த பணம் வந்துடும், ஆனால் வருமானம் தடைபட்டு விடும். அது வந்து அனைவரிடத்திலும் அந்த பேச்சுகள் பரவிவிடும். உங்க பேரே கெட்ட பேராயிடும். அது வந்து தொழிலுக்கு ரொம்ப ஆபத்து. கனிவாக பேசி வசூல் செய்யுங்கள், வசூலாகிவிடும். அனுபவம் மிகுந்த வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். உங்களுடைய வேலையை நவீனமாக்குவீர்கள். பழைய சரக்குகள் விற்று புதிய புதிய சரக்குகளாக இறக்குவீர்கள். சிம்மராசி நண்பர்களுக்கு அது மாதிரியான காலகட்டம். எலக்ட்ரிக்கல், டிராவல், இந்த மாதிரி கட்டட உதிரி பாகங்கள், இந்த மாதிரியான தொழிலெல்லாம் ஈடுபடுறவங்க பெரிய ஆதாயத்தை சந்திப்பீங்க. மொத்தத்துல இந்த காலகட்டம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு பெரிய பெரிய பலனெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அலட்சியம் செய்யாதீர்கள். உங்களுக்காக சரி செய்துதான் பார்க்கலாமே என்று நினைத்து விட்டாலே நீங்கள் வெற்றி அடைந்து விடுவீர்கள். நினைத்துதான் பாருங்களேன், இல்ல முயற்சி தான் செஞ்சு பாருங்களேன். இவ்வளவு விஷயம் நடக்கும்னா வீட்டுல இருந்தா நடக்காது. சரி, நல்லா சொல்லியிருக்காருப்பா, பரவாயில்ல, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு போயிடாதீங்க. முயற்சி செய்யுங்கள், கடின உழைப்பை செலுத்துங்கள். உசுரை கொடுத்து வேலை செஞ்சு பார்ப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். இது உண்மையா பொய்யா முயற்சி பண்ணுங்க. தெளிவாக முடிவெடுத்து திட்டமிட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த காரியம் நடக்கும். இது மாதிரியான யோகங்கள் கிடைக்கும் இந்த குரு பயிற்சியாளர். அது மாதிரி சிம்மராசி நண்பர்கள் சில பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில சிறந்த நன்மைகளை பெறுவதற்கு அதிர்ஷ்டங்கள் அதிகம் ஏற்பட வருடத்திற்கு ஒரு முறை கும்பகோணத்துல இருக்கிற சூரியனார் கோவிலுக்கு சென்று சூரிய பகவானை வழிபடுங்கள். அது ரொம்ப நல்லது சிம்மராசி நண்பர்களுக்கு. அது மாதிரி தினமும் காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, விளக்கு ஏத்துங்க, அரிசி மாவால கோலம் போட சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி பெற்ற பிறகு எங்களை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. அந்த எண்ணமே எங்களை முன்னேற்றிவிடும். கண்டிப்பா நாம ஜெயிப்போம். முயற்சி செய்யுங்கள், ஓடுங்கள். வாழ்க்கையில வெற்றியில் சந்திப்போம் கடகராசி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.